எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் புந்தியம் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதும் சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றும். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 11ஆம் தேதி 28/10/2025 செவ்வாய்க்கிழமை வாஸ்து நாள். வாஸ்து பூஜை போடுறவங்களுக்கு இன்னைக்கு சிறப்பான நாள். ஓகேங்களா? நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய திதி சப்தமி திதி. நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் மதியம் 1:08 வரை, பின்பு உத்திராட நட்சத்திரம். யோகம் திருத்தி நாம யோகம். கரணம் கரசை கரணம் மாலை 4:59 வரை, பின்பு வணிசை கரணம். சந்திராசிரமம் ரோகிணி நட்சத்திரத்திற்கு. இன்றைய கிரக நிலவரங்கள்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் சுக்கிர பகவான், துலாம் ராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், விருச்சக ராசியில் செவ்வாய் பகவான், தனுசு ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். நம்ம ஜோதிட குறிப்பில் வந்து கடைசியா பார்க்கக்கூடியது ரேவதி நட்சத்திரம். ஸோ இந்த ரேவதி நட்சத்திரம்ங்கிறது புதனோடது. அதனால வந்து ஆயில்யம் கேட்டை ரேவதி இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்த நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்ட இப்ப சொல்லக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து நீங்க சாப்பிடவே கூடாது. ஆனா இந்த உணவுப் பொருள் தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவீங்க. எலுமிச்சம்பழம் சாதம் அல்லது எலுமிச்சம் ஜூஸு அல்லது தயிர் அப்படியே எடுத்து சாப்பிட்றது, காளான், வெள்ளரி, பேரிச்சம்பழம், நெல்லிக்காய், நெல்லிக்காய் ஊறுகாய், அப்பம், தேன், காஃபி, தயிர் ஏடு, உலர் திராட்சை, பன்னீர் திராட்சை, மூலிகை டீ, வாழைப்பழம், இதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா தவிர்த்தாவே உங்கள் லைஃபுக்கு தேவையான அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து போகக்கூடிய அமைப்பு வந்து உண்டு. கடன் இல்லாமலும் ஆரோக்கியத்தோட வாழ்றதுக்கான அமைப்பு வந்து கொடுக்கும். அட்லீஸ்ட் இது வந்து வீக்லி ஒன்ஸ் ஆச்சு நீங்கள் எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் டெய்லியும் சாப்பிட்றது மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கங்க. ஓகேங்களா?
புதுசாக பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் வந்து பாருங்க, இந்த மாதிரி ஒரு பர்மனன்ட் மார்க்கர் வாங்கிக்க. ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. எழுதும் போது உங்களுக்கு என்ன தேவைங்கிறத மனசுல நினைச்சுக்கிட்டு வந்து எழுதணும். ஓகேங்களா? வேலை வேணும்னா வேலை வேணுங்கிறத எழுதணும். திருமணம் ஆகணும்னா திருமணம், குழந்தை பேர் வேணும்னா குழந்தை பேர், டிரான்ஸ்ஃபர் வேணும்னா டிரான்ஸ்ஃபர் வேணுங்கிறதுக்கு, வெளிநாடு போகிறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, நகை வாங்குறதுக்கு, இது மாதிரி A to Z உங்களுக்கு என்ன தேவையோ அதை பாசிட்டிவாக தான் நினைக்கணும். கடன் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதவே கூடாது. அப்ப கடன் ரொம்ப பெருகும். ஓகேங்களா? அப்ப வருமானம் எனக்கு அதிகரிக்கணும் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு எழுதணும். அப்ப வருமானம் வந்தாவே நீங்க வந்து வாங்கின இடத்துல பணத்தை கொடுக்க போறீங்க. ஓகேங்களா? நோய் இல்லாமல் வாழணும் அப்படின்னு சில பேர் பிளெஸிங் பண்ணுவாங்க, அதெல்லாம் தவறு. ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் அப்படின்னு பாசிட்டிவா தான் சொல்லணும். எல்லாத்துலயும் நீங்க பாசிட்டிவா சொன்னாதான் அது வந்து உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் பாசிட்டிவாவே கிடைக்கும். ஓகேங்களா? மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 64, ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72, மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 41, கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 73. இது காமனான ராசி பலன் தான். ஓகேங்களா? உங்க ஜாதகத்துக்கு நீங்க பயன்படுத்தக்கூடிய செல்போன் எண் கரெக்டான அலைவரிசையில வச்சிருக்கீங்களா, அதிர்ஷ்டமான எண் வச்சிருக்கீங்களா தெரிஞ்சுக்கணும். கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பா குருக்காணிக்கை வாங்கிட்டு தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்பர் நல்லா இருக்கு இல்லைங்கிறத வந்து தெரியப்படுத்தணும். இல்லைன்னா சரி செய்து கொடுக்கப்படும். இந்த நம்பர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பயன்படுத்தக்கூடிய ஏடிஎம் நம்பர்லேயே நீங்க இருக்கணும், டூ வீலர் நம்பர், ஓகேங்களா, பாஸ்வேர்ட்லேயே நீங்கள் வச்சுக்கலாம், ஜிபே ஃபோன்பேல டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு அதிர்ஷ்டமான நம்பரா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து கரெக்டாக நீங்கள் டியூன் அப் பண்ணி வச்சுட்டீங்கன்னாவே இன்னைக்கு வந்து வெற்றியாளராக நீங்கள் உங்களால் மாற முடியும். ஓகேங்களா? சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 90, கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 84, துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 89, விருச்சிக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 16, தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 02, மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 22, கும்பராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 14, மீனராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 42. இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய எல்லோருக்கும் வந்து பிரபஞ்சத்தோட அருளால வெற்றி வாய்ப்பும் மன நிம்மதியும் கிடைக்க அடியேனும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. நன்றி, வணக்கம்.